எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இதயம் தாங்க. இதயத்தை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. உடம்புக்கு தேவையான எல்லா ரத்த ஓட்டமும் இதயம் மூலமாக தான் நம்மளுக்கு கிடைக்கிது. அப்படிப்பட்ட இதயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் முதற்கொண்டு பல்வேறு விதமான நோய்கள் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா ஹார்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம மூளையே நல்லாயிருக்கும். ஏன்னா மூளைக்கும் ரத்த ஓட்டத்தை அனுப்பி பாதுகாக்கிறது நம்ம ஹார்ட்டு தான் இல்லையா? உடம்பு ஃபுல்லாகவே வேலை செய்யணும் அப்படின்னா ஹார்ட்டு தேவை. அப்போ அந்த ஹார்ட்டு நல்லா இயங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஒரு பத்து வகையான உணவுகளை நான் சொல்கிறேங்க. இதை முடிஞ்ச போதெல்லாம் உங்கள் உணவு பட்டியலில் தினமும் ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி வச்சு சேர்த்துட்டே வந்து லைஃப்பில் இதை கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா ஹார்ட் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் குறைஞ்சி போயிடும். ஹார்ட்டும் நல்லாயிருக்கும். இதயத்தை பாதுகாத்து முழு ஆயுளோடு நம்மளால் வாழ முடியும். அப்படிப்பட்ட பத்து வகையான உணவுகளை வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. உங்களோட பிபி எவ்வளவு இருக்குது, சுகர் எவ்வளவு இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒரு சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்ல போகிற அந்த பத்து உணவுகளும் நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய தமிழ் உணவுகள் தாங்க. ரொம்ப காஸ்ட்லியான உணவுலாம் கிடையாது, ரொம்ப சீப்பான உணவு தான். அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவாக தான் மேக்ஸிமம் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஹார்ட் வந்து சூப்பராகிடும். வாங்க பார்க்கலாம். முதலாவது பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு. இது வந்து கம்மங்கூழ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயில் அங்கமெல்லாம் ஊற்றுவாங்க. கம்பு வந்து நீங்கள் தோசையாகவோ இல்லைனா கூழாகவோ சமைச்சு நீங்கள் சாப்பிட்லாங்க. இது எதனால் இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, மெக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள இரத்த குழாய்களை படியக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சி பிளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணி இதயத்தை பாதுகாக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீரை. எந்த கீரையாக இருந்தாலும் சரிதாங்க. முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அகத்திக்கீரை, ஏகப்பட்ட வகை இருக்குல்ல. உங்களுக்கு தெரிஞ்ச கீரை வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுப்போம். இந்த கீரைகளில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூணாவது பார்த்தீங்கன்னா கொள்ளு. நம்ம ஊரில் ஒரு பழமொழி தெரியுமா, இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு. கொளுத்தவனா என்னது, ரொம்ப ஃபேட்டாக, ரொம்ப கொலஸ்ட்ரால், ரொம்ப தடிமனாக இருப்பாங்க இல்லையா, உடல் பருமன். அவங்களுக்கு கொள்ளு சாப்பிட்டா அவங்க வந்து பலசாலியாக ஆகலாம். குதிரை எப்படி கொள்ளு சாப்பிட்டு பலசாலியாக இருக்குது அந்த மாதிரி. நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம் வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் என்னைக்காவது உங்கள் வீட்டில் விருந்து, ஃபங்க்ஷன் அதுலெல்லாம் நிறைய நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு மறுநாள் வீட்டில் கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா முத நாள் சேர்ந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் கரைஞ்சி போயிடும். இந்த கொள்ளு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் முக்கியமான சோர்ஸுங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, ஃப்ளாவனாய்ட்ஸு, நார்ச்சத்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இது உடம்புல வந்து தேவையில்லாத கொழுப்பெல்லாம் அகற்றி, நான் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால் எல்லாம் அகற்றி உடம்புல பிளட் சர்க்குலேஷனை சூப்பராக மெயின்டைன் பண்ணுது. நாலாவது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர், நார்ச்சத்து நிறைய இருக்குங்க. மியூசிலேஜ்னு சொல்லக்கூடிய வழுக்கு வழுக்குன்னு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைச்சி இதயத்துக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயை வந்து ரொம்ப ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி சமைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணி கொஞ்சமாக ஆயில் விட்டு